அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட்டில் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிஃப்டி வந்து காலையிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூறு பாயிண்ட் ப்ளஸில் போயிருந்தது. அதுக்கப்புறம் வந்து திரும்பவும் மைனஸில் வந்தது நூறு பாயிண்ட்டு. திரும்பவும் வந்து முடியும் போது இன்னைக்கு வந்து நிஃப்டி கிட்டத்தட்ட ஒரு எண்பது பாயிண்ட் வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்குது. இன்னைக்கு வந்து actually month end month expiry வந்து இன்னைக்கு ஆகுது. அதனால வந்து இந்த மே மந்தோட எக்ஸ்பிரி டேட் வந்து இன்னைக்கோட முடியுது. அதனால இந்த வலட்டிலிட்டி இருந்தது. மற்றபடி பெருசாக ஒன்றும் பாதிப்பு இருக்கிற மாதிரி தெரியல இப்போதைக்கு மார்க்கெட்டில். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிஃப்டி இன்னைக்கோட ஹை பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, குறைந்தபட்சம் இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு. இதுதான் இன்னைக்கோட மார்க்கெட் நிலவரம். இதுலேயே பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு, லோ ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. இன்னைக்கு கோல்டு பார்த்தீங்கன்னாக்கா நாற்பது ரூபாய் கிட்ட குறைஞ்சிருக்குது. எட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி அஞ்சு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட்டு இது கோல்டு வந்து இன்னைக்கு வந்து எட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு சேல் ஆயிட்டு இருக்குது. சில்வர் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு பத்து பைசா குறைஞ்சிருக்குது கிராமுக்கு. எனக்கு தெரிஞ்சு சில்வர் பத்து பைசா குறைஞ்சது ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து நூற்றி பத்து ரூபாய் தொண்ணூறு பைசா அப்படின்ற லெவலில் ட்ரேட் ஆயிட்டு இருக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எப்பவுமே ஜென்ரல் நியூஸும் பார்ப்போம். இது இல்லாமல் கம்பெனி ரிப்போர்ட் பார்ப்போம். நாளைக்கு என்ன கம்பெனி ரிப்போர்ட் விடுவாங்க அப்படின்றதையும் பார்ப்போம். அது இல்லாமல் நம்ம எப்பவுமே வாட்ச் லிஸ்ட்டில் என்னென்ன கம்பெனி வாட்ச் பண்ணுறோம் அப்படின்றதும் வரிசையாக தான் பார்ப்போம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு டிவிஎஸ் கம்பெனி, டிவிஎஸ் மோட்டார் வந்து அவங்களுடைய Jupiter one twenty five dual ton அப்படின்ற ஸ்மார்ட் பைக் வந்து அவங்க வந்து லான்ச் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. டிவிஎஸ் கம்பெனி ஆல்ரெடி கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கிட்ட போயிருச்சு. அவங்கள வந்து தொட முடியாத அளவுக்கு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கூட எட்நூறுரூபா அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா மூவாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு போயிருச்சு. திரும்பவும் எனக்கு தெரிஞ்சு எட்நூறுரூபா, ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டிவிஎஸ் கம்பெனி கிடைக்காது அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். டிவிஎஸ் கம்பெனியில் இறங்க இறங்க கொஞ்சம் கொஞ்சமாக நான் பை பண்ணிகிட்டே இருப்பேன். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா டெக்ஸ்மாகோ ரயில் அப்படி இன்ஜினியரிங் லிமிடெட் அப்படின்ற கம்பெனி பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி நாற்பது கோடிக்கு வந்து ஆர்டர் எடுத்திருக்காங்க. இது ஒரு பக்கம். அதனால வந்து நாளைக்கு ரயில்வே செக்டர் எல்லாமே வந்து பாசிட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துட்ருக்கோம். ஹிட்டாச்சி இன்ஜினியரிங் இந்தியா லிமிடெட் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய குவார்டர் ரிசல்ட் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அவங்க வந்து இப்போ எம்டியை வந்து மாற்றிருக்காங்க. எம்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா என் வேணு அப்படின்றவர் வந்து எம்டியை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து பிர்லா சாஃப்ட் லிமிடெட் வந்து அவங்களுடைய ரெவன்யூ வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு கோடி வந்து அவங்களுக்கு வந்து ரெவன்யூ வந்திருக்குது. அஞ்சு பர்சன்ட் இயர் ஆன் இயர் வந்து குறைஞ்சிருக்குது. ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி, லாஸ்ட் இயரை விட தேர்ட்டி டூ பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதாவது ரெவன்யூ குறைஞ்சாலும் அவங்களுடைய ஒட்டுமொத்த ஆப்ரேஷன்ஸ் வந்து அவங்க ப்ராஃபிட்டபிளாக ப்ராஃபிட்டபுளாக பண்ணியிருக்காங்க. அதனால வந்து அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து நெட் ப்ராஃபிட் வந்து லாஸ்ட் இயரோட தேர்ட்டி டூ பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அடுத்து வந்து கம்மின்ஸ் அவங்களுடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அவங்களுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ பத்தாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு கோடி. அவங்களுடைய ரெவன்யூ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அவங்களுடைய டேக்ஸ் ஆஃப்டர் நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு கோடி அவங்களுடைய நெட் ப்ராஃபிட். இன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணிக்கு பஜாஜ் ஆட்டோ அவங்களுடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆறு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஆறு பர்சன்ட் வந்து லாஸ்ட் இயரை விட இந்த வருஷம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ரெவன்யூ அவங்களது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு கோடி வந்து ரெவன்யூ. இதில் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது கோடி வந்து நெட் ப்ராஃபிட். இதில் இரநூத்தி பத்து ரூபாய் வந்து அவங்க டிவிடெண்ட் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன கம்பெனின்னு பார்த்தீங்கன்னாக்கா கம்மின்ஸ். கம்மின்ஸோட ரெவன்யூ பார்த்தீங்கன்னாக்கா ஏழு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சுஸ்லான் எனர்ஜி, அடுத்து சுஸ்லான் எனர்ஜி முந்நூற்றி அறுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து லாஸ்ட் இயரோட நெட் ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ரெவன்யூ அவங்களது எழுபத்தி மூணு சதவீதம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ரெவன்யூ எழுபத்தி மூணு சதவீதம், நெட் ப்ராஃபிட் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு சதவீதம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு மதியம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பாதுகாப்புத்துறை சார்ந்த மீட்டிங் ஒன்று நடந்தது. அந்த மீட்டிங்ல நம்மளுடைய இராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, லாஸ்ட் இயர்ல பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவில் வந்து டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன் உள்நாட்டு உற்பத்தி வந்து பாதுகாப்புத்துறை சார்ந்த உள்நாட்டு உற்பத்தி வந்து கிட்டத்தட்ட one point forty six trillion அந்த அளவுக்கு வந்து நம்ம உள்நாட்டிலேயே இராணுவத்துக்கு தேவையான உற்பத்தியை வந்து செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து இருபத்தி நாலாயிரம் கோடி வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. வெளிநாடுகளுக்கு நம்மளுடைய இராணுவ தளவாடங்களை வந்து உற்பத்தி செய்து இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு வந்து லாஸ்ட் இயர்ல வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம வந்து ஒரு பெருமையாக தான் நினைக்கணும். நமக்கு தேவையானதும் அதிகமாக உற்பத்தி பண்ணியிருக்கோம். நம்ம கையில இருந்து ஒருத்தர் வாங்குறாங்க அப்படின்னும் போது அதுவும் நமக்கு பெருமைக்குரிய விஷயம்தான்.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ட்ரம்ப் அமெரிக்காவில் அதிபர் ட்ரம்ப் ஜெயிச்சதுலேருந்து லாஸ்ட் இயர்லேருந்து இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மா ஆறு மாசத்துலேயே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மார்க்கெட்டில் வந்து ரொம்ப குளறுபடியாக இருந்தது. ஒரு நாளைக்கு ஒரு டேக்ஸ் ஒரு நாட்டில் போடுறான்னுவாரு, அடுத்த நாள் காலையில் இல்லைன்னு சொல்லுவார். அடுத்து ஒரு நாள் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாள் தள்ளி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அடுத்து ஒரு நாள் எங்களோட யாராவது பேச்சுவார்த்தைக்கு வந்தீங்கன்னாக்கா நாங்கள் டேக்ஸை குறைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவார். ஆக மொத்தத்தில் அவர் என்ன செய்ய போறாருன்றது அவருக்கு எதுவுமே தெரியல. அவர் முக்கியமாக பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடியும் சரி எலெக்ஷனுக்கு அப்புறமும் சரி எலன் மஸ்க் அவருடைய நிர்வாகத்தில் வந்து மிகப்பெரிய குறுக்கீடாக இருந்தார். எலன் மஸ்க் தான் அவருக்கு மோஸ்ட்லி எலெக்ஷன் எல்லாமே செலவு பண்ண மாதிரி தெரிஞ்சுது. அதனால அவர் இவர் ஜெயிச்ச உடனே அவருக்கு ஒரு சில போஸ்டிங்கெல்லாம் கூட கொடுத்தாரு. அவர் வந்து மோஸ்ட்லி எலன் மஸ்கோட பிஸ்னஸ் வந்து எல்லா நாட்டிலையும் பரவணும் அப்படின்றதுக்கோசரம் இவர் அது அவருக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய நாட்டு கூட அவர் வந்து வரி அதிகமாக போட்டு அமெரிக்கா அவர் பிஸ்னஸ் வந்து எலன் மஸ்கோட பிஸ்னஸ் டெவலப் பண்ணுற மாதிரி சாதகமான விஷயங்களை பண்ணுறதா நினச்சிக்கிட்டு நிறைய தவறுகளை வந்து பண்ணிட்டு இருந்தார். இதில் என்ன சொல்ல வரோம் அப்படின்னாக்கா, இன்னிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஒரு ரிப்போர்ட் விட்டுருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து ட்ரம்ப்போட அட்மின்ல வந்து எலன் மஸ்க் வந்து தலையிட போறதில்ல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அவர் வந்து இந்த அரசியல் தலையீட்டுல இருந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து டெஸ்லாவுடைய சிஇஓ பொறுப்புல இருந்து எலன் மஸ்கை நீக்கிறதா சொல்லிட்டாங்க. அதனால வந்து அவர் இதுக்கப்புறம் நம்ம பிஸ்னஸ் தான் பார்க்கணும் அப்படின்ற முடிவுல வந்து இந்த முடிவு எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். இது இல்லாம வந்து இன்னொரு மீட்டிங் இன்னைக்கு ஈவினிங் நடந்திருக்குது. சிஐஐ, அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய தொழில்துறை அமைச்சர், மத்திய தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து இந்தியா வந்து மிகப்பெரிய ஜிடிபியில இருக்கும், ஜிடிபியோட வளர்ச்சி வந்து மிகப்பெரியதா இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மோடி ஒரு பக்கம் சொல்லிட்டு தான் இருக்காரு, பியூஷ் கோயல் ஒரு பக்கம் சொல்லிட்டு தான் இருக்காரு. ஆனா நம்ம நாட்டுல வந்து பசியும் பட்டினியும் குறைஞ்ச மாதிரி தெரியல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா உலகத்திலேயே வந்து ஜப்பான் மிகப்பெரிய பொருளாதார நாடு, வளர்ந்த நாடு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருப்போம். அந்த ஜப்பானை விட பின்னுக்கு தள்ளிட்டு நம்ம உலகத்திலேயே வந்து நாலாவது பொருளாதார வளர்ச்சி நாடு அப்படின்ற நிலைமைய வந்து போன வாரத்துல நம்ம அடைஞ்சதா சொல்லி நியூஸ் எல்லாம் வந்தது. அது ஒரு பக்கம் சந்தோஷமான விஷயம் அப்படின்னாலும் நம்ம நாட்டுல வந்து இன்னமும் பசியும் பட்டினியும் குறைஞ்ச மாதிரி தெரியல. அதனால வந்து நம்ம மார்க்கெட்ல உன்னிப்பா கவனிச்சு நல்ல கம்பெனியை மட்டும் நம்ம வாங்கணும்.
அந்த கம்பெனி வந்து நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி தான் ஐடி, ஃபார்மா, இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா செக்டருமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். டிஃபென்ஸ் செக்டரு, ரயில்வே, அதுக்கப்புறம் வந்து கோல்டு, இந்த மாதிரி எல்லா கம்பெனி எல்லா செக்டர்லேயும் டாப் லெவலில் இருக்கிற கம்பெனியை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணி அதில் மார்க்கெட் எப்போல்லாம் குறையுதோ, நம்ம செலக்ட் பண்ணுற கம்பெனி எப்போல்லாம் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் குறையுதோ அதிலிருந்து நம்ம என்ட்ரி ஆகி நமக்கு நல்ல லாபத்தை சம்பாதிக்கிற மாதிரி நம்ம வழி பண்ணிக்கணும். நம்ம வந்து ஐடி கம்பெனியில் பார்த்தீங்கன்னாக்கா Infosys, T C S, Tech Mahindra, H C L Tech, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி கம்பெனியில் பார்த்தீங்கன்னாக்கா I T C, Tata consumer, Godrej consumer, இந்த மாதிரி ஒரு முக்கியமான கம்பெனியை மட்டும்தான் நம்ம செலக்ட் பண்ணி பார்த்துட்ருக்கோம். ரயில்வே செக்டரில் பார்த்தீங்கன்னாக்கா ஆர்விஎன்எல், ரயில்டெல்லு, ஐஆர்எஃப்சி, டிட்டகரு, இந்த மாதிரி ஒரு சில கம்பெனியை பார்த்துட்ருக்கோம். இது இல்லாமல் ஃபினான்சியல் செக்டரில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு கம்பெனி தான் பார்ப்பேன் மோஸ்ட்லி. பஜாஜ் ஃபைனான்ஸு, பஜாஜ் ஃபின்சர்வு, இது இல்லாமல் வந்து எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸு, இது மட்டும் தான் நான் பார்ப்பேன். எஸ்பிஐ கூட பார்க்குறதில்ல, எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸு தான் பார்ப்பேன். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா கோல்டுன்னு போயிட்டீங்கன்னாக்கா தங்கமயில், முத்தூட்டு, மணப்புரம், இந்த மாதிரி ஒரு சில கம்பெனியை தான் நான் வாட்ச் லிஸ்ட்டில் வச்சு வாட்ச் பண்ணிட்டு இருப்பேன். இதெல்லாம் எப்போல்லாம் கம்மியாகுதோ இந்த கம்பெனியில் மட்டும் தான் நான் என்ட்ரி ஆகிட்டு எக்ஸிட் ஆவேன். ட்ரேடிங்ன்றது வந்து நான் இன்னைக்கு சொல்லிட்டு நாளைக்கு இந்த கம்பெனியெல்லாம் வந்து மிகப்பெரிய லெவலில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எந்த கம்பெனியுமே கிடையாது. அந்த கம்பெனி ஓனருக்கே தெரியாது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னன்னா, டைட்டன் கம்பெனி ஆரம்பிக்கும் போது டைட்டன் டாட்டாக்கே தெரியாது அந்த இந்த நிலைமைக்கு வரும் அப்படின்னு சொல்ற மாதிரி. அதனால வந்து எந்த கம்பெனியும் ஃபியூச்சர்ல வந்து இவ்வளோ போகும் அவ்வளோ போகும், நான் இதில் இன்வெஸ்ட் பண்ணால் பல கோடி சம்பாதிச்சிடும் அப்படின்ட்டு எந்த கம்பெனி ஓனருக்குமே தெரியாது. இதில் நான் வந்து நாளைக்கு இந்த கம்பெனி இவ்வளோ போகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவும் சொல்ல வரல. இனி நான் வாட்ச் பண்ணுற கம்பெனி இதெல்லாம் சொல்லுவேன், அவ்வளோதான். மற்றபடி நாளைக்கு நான் என்ன ட்ரேட் பண்ணுவேன் அப்படின்றத நாளைக்கு தான் நான் டிசைட் பண்ணுவேன். நான் மோஸ்ட்லி ப்ராஃபிட் வர மாதிரி தான் என்ட்ரி ஆகிட்டு எக்ஸிட் ஆவேன். அதனால் வந்து நான் சொல்கிற கம்பெனியும் உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுட்டு எப்போல்லாம் வந்து குறையுதோ அப்போல்லாம் நீங்கள் என்ட்ரி ஆகி நீங்கள் நல்லா லாபம் பாருங்கள். இதுதான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கம்பெனி சம்மந்தமாக தகவல் வேணும், ஏதாவது கம்பெனி ரிசல்ட்டு இல்லை டிவிடெண்டு இல்லை இந்த கம்பெனி போகுமா இல்லையா அப்படின்றது வந்து என்னுடைய நாலேஜுக்கு தெரிஞ்சால் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் யாராவது ஏதாவது டவுட்டுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.